வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க டீ காபி நீங்க டீ காபி நான் சாப்பாடு தோசை இட்லி தோசை இட்லி சாப்பாடு நான் சாப்பாடு விடு சாப்பாடு இட்லி தோசை.
நீங்களே பேசுங்க, நான் வரல. நீங்களே பேசுங்க, நான் போறேன். நீங்களே பேசுங்க. என்ன பேச விட மாட்டேங்கிறேன். அங்க ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள அங்க ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வரதுக்குள்ள இவன் கட கட கடன்னு பேசிடுறான். அம்மாடி ஆன் பண்ணிட்டு போயிட்டு வரதுக்குள்ள. சாப்பிட்டீங்களா?
ஆ
கேட்டியா? ரொம்ப குண்டாயிட்டேன்ல அம்மாடி.
ஆ
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay.
அது செம்பு பனின் அத்த கடப்பு
இன்னைக்கு ஓ சிம்பு பனியன் மாதிரி இருக்கு. அது டிஆர் ராஜேந்திரன். ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணேன். என்ன ஷார்ட்ஸ்னா, டடக்கு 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 டா டடக்கு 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 டா.
தலை செம்பு தலை தலை செம்பு
ஆமாம், மேலே ஒரு பாட்டு டான்ஸ் ஆடினேன். டான்ஸ் ஆடல உட்காந்து டடக்கு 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 டா, அதில் ஒரு சாங்கு டடக்கு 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 டா, அது ஒரு ஷார்ட்ஸு. அதை பண்ணிட்டு வந்தேன். எப்பா
தலை செம்பு தலை
சிம்புவா சிம்பு அவங்க அப்பாவா?
செம்பு செம்பு அத்த
சிம்புவா டி ராஜேந்திரன்?
சீனா செம்பு
சிம்பு இந்த மாதிரி எந்த படத்தில் வராரு?
தலை
டே தம்பி மாற்றி மாற்றி சொல்கிறடா. சரி ஓகே விடு. ஓகே. ஐயோ நீ சாப்பிட்டியா? அப்புறம் எப்படி நான் கொடுக்குறது? ரொம்ப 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 திமிர அடிச்சு சூரி.
இவ பார்க்க மீ செம்பு
ஆ சரி ஓகே
தொன்னுங்க வாங்க
சாப்பிடுங்க.
வாங்க தொன்னுங்க பாய் கி காபா பாய் கி பா காபா கிழமை உன்னையும் தந்தையா அத்தையா
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம்.
கடமை அத்தா கியா கியா.
நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து நல்லா வழ வழன்னு இருக்கிறதுக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வீடியோவில். ஆனால் பாபண்ணா நீங்கள் வந்து இந்த தலை நல்லா தலை குளிச்சுட்டு சீரம்னு கடையில் விற்கிது, அதை போய் கேளுங்கன்னாங்க. சரி சரி போய் கடையில் கேட்டேன். இரநூத்தி அறுபது ரூபா ஒரு பாட்டில்ன்றாங்க. இரநூத்தி அறுபது ரூபா முந்நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரின்றாங்க. இன்னொரு கடைக்கு போனேன், அதே விலை தான். பட் சின்னது ஒன்று இருந்துச்சு.
அறுபது ரூபா அந்த சீரம். அதை வாங்கி வந்துட்டு குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு சும்மா ஒரு நாலு சொட்டு கையில் ஊற்றிட்டு இப்படி தடவுனேன். தடவிட்டு முடி ஆட்டினா முடி நல்லா ஆடுது. தம்பி நல்லா இருக்கே. ஸோ இப்போது எதுக்கு இந்த ரெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னா, வெள்ளிக்கிழமை ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. என்ன, சார்லி சாப்ளின் சார், அப்புறம் வந்து விஜய், அஜித் விஜய் மாதிரி ஒருத்தர் இருப்பார் இல்லையா, விஜய் விஜய் மாதிரி ஒருத்தர் என் கூட தாஜல் அவர், அப்புறம் லுக் லைக்ஸ் ரெண்டு பேர் டான்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. பேமெண்ட் நல்ல பேமெண்ட்டு தான், ஒரு மூணாயிரம் கிடைக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கோசம் கூப்பிட்ருக்காங்க. எப்போது? வெள்ளிக்கிழமை. இப்போது டான்ஸ் ஆடிட்டு ஏதோ ஒரு செலவுக்கு அவங்க கொடுவாங்க, செலவுக்கு ஆகும்ல.
Tin tin
ஆ காட்டு.
tin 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 tin
ஆ டிங்கு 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 டிங்.
tin tin tin.
Okay, என்னமோ சொல்ல வந்தேனே, ஒரு குட்டி கதை சொல்லலாமா வேணாமா?
ஊ
ஆ ஊ கதை.
ஊ
ஒரு ஊரில் ஒரு ஆள் ஒருத்தர் இருந்தானா.
ம் ஊ ஊ
ஆ நம்ம சொல்ல விட மாட்டாங்க இவன். அவங்க வீட்டில் ஒரு கழுதை இருந்துச்சான், ஒரு நாய் இருந்துச்சான். கழுதை நாய் எப்படி கத்தும்? நாய் எப்படி கத்தும்?
லே லே.
கழுதை நான் ஆடா கழுதை
கத்த
எப்படி கத்தும்? இல்லையே.
ஆ.
அந்த கழுதை அந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்யுமா. பொதி சுமக்குமா, பொதி தூக்கின்னு போகுமா, வண்ணான் வண்ணாஞ்சலை யூஸ் பண்ணுமா, கழுதை பால் விற்பானா. அந்த கழுதை அந்த வீட்டில் இருக்கான். அதே வீட்டில் ஒரு நாய் இருந்துச்சான். அந்த நாய் வந்து ஓடி வருமா ஓடி வருமா, அந்த ஆள் நாய் போட்டு கொஞ்சுவானா. இவன் எங்கன்னா வெளியே போயிட்டு வந்து அந்த நாய் இவன் மேலே ஏறுமா, கொஞ்சம் முத்தெல்லாம் குத்துன்னு இருப்பானா. ஆனால் அந்த கழுதையை வந்து நல்லா வேலை வாங்கினா செம்ம அடி அடிப்பானா. கழுதையை போட்டு செம்ம அடி அடிப்பானா. கழுதை கம்முன்னு இருந்துச்சான். ஒரு நாள் இவர் வெளியே போயிட்டு இருப்பார். அப்போ வந்து நாய் வந்து கழுதையை பாட்டு கடிச்சான். ஏ கழுதையே, என்னை இந்த முத்தம் கொடுக்குறாங்க, என்னை கொஞ்சுறாங்க, சோறு போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, ஆனால் உனக்கு சரியாக சோறு கூட போடுறதில்ல, வேலை நிறைய வாங்குறாங்க, உன் பாலை கறந்து கழுதை பால்னு விற்கிறாங்க, இருந்தாலும் நீ எங்கேயும் போகாம இங்கேயே கட்டி கூட உன்னை போட மாட்டேங்கிறாங்க, இங்கேயே நீ இருக்கே எதனால் அப்படின்னு அந்த கழுதை சொல்லிச்சான். என் நாயை உன்னை இன்னாதான் கொஞ்ச நாளும் நீ நாயாக தான் இருப்ப, ஆனால் இந்த ஓனருக்கு ஒரு பொண்ணு இருக்கா போல. அந்த பொண்ணு வந்து அடிக்கடி எங்கள் ஓனர் சொல்லுவார், ஏய் நீ யாருன்னா லவ் பண்ணாத, நீ யாருன்னா காதலிச்சா கண்டிப்பாக கட்டி வைக்க மாட்டேன், இந்த கழுதைக்கு கட்டி வச்சாலும் கட்டி பண்ண தவிர அந்த ஆளுக்கோ வேற யாருக்கும் நான் கட்டி தர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு நாளில் ஒரு நாள் அந்த பொண்ணை எனக்கு கட்டி தருவா சொல்லிட்டு அந்த ஆசையில் தான் இருக்கேன் சொல்லிச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? பேராசை, ரொம்ப பேராசை இருந்தால் இது மாதிரி தான் ஆகும். அடி வாங்கினே இருக்க வேண்டியது தான். அந்த ஆசை நிறைவேற்று, நியாயமான ஆசை தான் நிறைவேறும். இதெல்லாம் நிறைவேறுமா சொல்லிட்டு இதை இன்று ஒரு தகவலில் நம்ம தென்கச்சி சுவாமிநாதன் ஆசைப்படு பேராசைப்படாத சொல்லிட்டு தான் தரேன். நல்லா இருக்குங்களா? கழுது எப்படி கத்தும்? மேன. ஆடு எப்படி கத்தும்?
ஆடு. மே.
மாடு,
மா.
குரங்கு, குதிரை, அது மேவா? சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, ஊட்டிட்டு வரேன் சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
ஒச்சாட்ரி.
குதிரை. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். அந்த ஷார்ட்ஸ் நாளைக்கு போடுறேன், நல்லா இருக்கான்னு. எம்மாடி தூரம் வச்சா ரெண்டு பேர் வீடியோவில் கவர் ஆகும். ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? கூட்டிகிட்டு வரேன், ஒரு நிமிஷம் இருங்க.
When when Photo கிழமை.
wait wait wait. ம் ஐயோ விபூதி வைக்கலையே. விபூதி விபூதி
வெப்புடி.
எங்கே விபூதி வரும்? கண்ணை மூடு, கண்ணை மூடு, ஃபேன் ஆஃப் பண்ணு, கண்ணை பட்டுரும். ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓ நம சிவாய். ஆ ஓகே, இப்போ சொல்லலாம். Up good night, good night.
ஏய், Good night. புத்து புத்து முட்டை போ.
நல்லா மண்டை முழு முழு ஆகிட்டு இருக்கு பாருங்க.
புத்து புத்து முட்டை போ. புத்து புத்து முட்டை போ.
என் தம்பியை நான் தான் பாராட்டணும், நீங்களும் கொஞ்சம் பாராட்டுங்க, சந்தோஷப்படுவேன்.
புத்து புத்து முட்டை போ. புத்து புத்து முட்டை போ.
உடம்பு என்பது உண்மையில் என்ன, கனவுகள் வாங்கும் பைதானி, கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள்.
புத்து புத்து முட்டை போ. புத்து புத்து முட்டை போ. புத்து புத்து முட்டை போ. புத்து முட்டை புத்து புத்து முட்டை போ. ஆ, ஒன்று. வணக்கம் வணக்கம்.